நிமிடங்கள் நாங்கள் ஒரு பாடலை பாடி வார்த்தை முடிச்சது கூட கடந்து செல்வோமா? ஆமேன். வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்றும் இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேன் என்று இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மை உள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. ஆமேன், ஆமேன். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன். செத்து போனதாய் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தை செத்து போனதால் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தை குறிப்பிட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறுமே. குறிப்பிட்ட காலத்திலே நம் வாழ்க்கையில் நிறைவேறுமே. ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமேன். வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென்றும் இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமேன் என்றும் இருக்கின்றதே. அவர் சர்வவல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. ஆமேன், ஆமேன். இயேசு சொன்னதெல்லாம் ஆமேன், ஆமேன், ஆமேன். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமேன், ஆமேன். நாங்கள் அடுத்த வார்த்தையின்.